தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் gk vasan செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு வருகை புரிந்து என்னை சந்தித்தார்கள். சுமார் 30 நிமிடம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து, நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பேசினோம். மேலும் நாளைய தினம் வருகின்ற 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலே நடைபெறும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு பாஜகவினுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவிலே கலந்து கொள்ள என்னிடம் நேரில் அழைப்பு விடுத்தார்கள். நேற்று காலை பாஜகவிலிருந்து மேலிட தலைவர்களும் என்னிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசினார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அதனுடைய தலைவர் என்ற முறையிலே நான் நாளை நடைபெறும் பொதுக்கூட்டத்திலே பாரத பிரதமருடன் கலந்து கொள்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. குறிப்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பிரதம வேட்பாளராக கொண்ட பாஜகவில் அங்கம் வகிப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக தமாக ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து இயக்கம் தொடங்கப்பட்டதிலிருந்து regional party with a national outlook என்ற ரீதியிலே பிராந்திய கட்சியான தமாக தேசிய கண்ணோட்டத்தோடு செயல்படும் கட்சியாகவே தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து இன்று வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் தமாகவினருடைய கருத்துக்களை முறையாக கேட்டு ஆலோசனை நடத்தி மக்கள் நலன், இயக்க நலன், வளமான தமிழகம், வலிமையான பாரதம், இதன் மீதும் தமிழக மக்கள் மீதும் உலகத் தமிழர்கள் மீதும் அக்கறை கொண்டுள்ள கட்சிக்கு, அதேபோல மாநிலத்திற்காக எந்த இயக்கம் மத்தியிலே பாடுபடும் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். மேலும் இன்றைய சூழலிலே தமிழ் மொழி, தமிழ்நாடு, தமிழர்கள், இந்திய மக்கள், தமிழ் கலாச்சாரம் இதை விரும்பும் மத்திய அரசு அதற்கு பிரதமரை கோடிட்டு காண்பித்து பல உதாரணங்களை கூற முடியும். மேலும் முக்கியமாக இந்திய பொருளாதாரம், இந்திய பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு முக்கியம் கொடுத்து அதை கருத்தில் கொண்டு இந்த நல்ல முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு இந்த பணியை நாங்கள் தொடர்வோம். குறிப்பாக அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே சிறுபான்மை மக்கள் மற்றும் SC ST பிரிவைச் சேர்ந்த மக்களுடைய தேவைகளை, எதிர்பார்ப்பை, வளர்ச்சியை நன்கு உணர்ந்த கட்சியாக அவர்களுக்கு மத்திய அரசிடமிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல திட்டங்கள் தொடர, புதிய திட்டங்கள் கிடைக்க, செயல்படுத்த, மேலும் அவர்களுக்கு கூட்டணியிலே நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்படும். பத்திரிகை நண்பர்களை பொறுத்தவரையில, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே 2 முறை பல்வேறு மாநிலங்களுடைய பெரும்பாலான மக்களுடைய ஆதரவை பெற்று வென்ற கட்சி பாஜக. தமிழக வாக்காளர்கள் அதனை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலே பட்டி தொட்டி எங்கும் நகரம் முதல் கிராமம் வரை மூன்றாவது முறை பாஜக ஆட்சி தொடர்ந்தால் பொருளாதார ரீதியாக நாடு உயரும், ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகரிக்கும் என்ற உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. படித்தவர்கள், இளைஞர்கள் இதில் அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி என்பது உலக அளவிலே இந்தியாவை மூன்றாவது பொருளாதாரத்திலே உயர்ந்த நாடாக மாற்றக்கூடிய உயர்ந்த நிலையை ஏற்படுத்தும். மேலும் நாட்டினுடைய பாதுகாப்பை வலுப்படுத்தும், வளர்ச்சி தொடரும், ஏழ்மை குறையும், அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள். தற்போது தமிழக மக்கள் இதனை நன்கு உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். இதை நன்கு தெரிந்து அறிந்து புரிந்து பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே வாக்களிக்கக்கூடிய உயர்வான நிலையை தமாக கூட்டணி என்ற கட்சி என்ற முறையிலே மக்களை சந்தித்து கூட்டங்கள் போட்டு இதனை வலியுறுத்தும். தமிழகத்தை பொறுத்தவரையிலே கோவிடுக்கு பிறகு என்ன நிலை, இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுடைய நிலை என்ன, மற்ற நாட்டினுடைய நிலை என்ன? கோவிடுடைய மிகப்பெரிய தாக்கம் வளர்ந்த நாடுகளை கூட மிகப்பெரிய அளவிலே பாதித்தது. இன்னும் பல வளர்ந்த நாடுகள் முன்னேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. யூகே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பல நாடுகள் பொருளாதார ரீதியாக இன்னும் சிக்கலிலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு சிலோன், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையிலே மத்திய ஆட்சியாளருடைய ஆளுமை, திறன், முறையான செயல்பாட்டின் அடிப்படையிலே 140 கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியா மற்ற வளர்ந்த நாடுகளையும் அருகாமையிலே இருக்கின்ற நாடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிக தங்குதடையின்றி, தாமதமின்றி, படிப்படியாக நாம் அனைத்து துறையிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். பல துறையிலே உயர்ந்திருக்கிறோம், பல துறையிலே உயர்ந்து கொண்டிருக்கிறோம். கிராமம் முதல் நகரம் வரை பணப்புழக்கமே அதற்கு எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நாடு விவசாய நாடு. விவசாயத்திற்கு முக்கியம் கொடுக்கின்ற கட்சியாக மத்திய அரசு செயல்படுகிறது. மேலும் நாட்டினுடைய மிக முக்கியம் கல்வி, சுகாதாரம், தொழில், இவைகளுக்கு மத்திய அரசு முன்னுரிமை கொடுக்கிறது. நாட்டினுடைய வருங்கால முன்னேற்றத்திற்கு
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பது எதிர்பார்ப்பிற்கு உள்ளான நிலையில் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக பாஜகவுடன் கூட்டணி என்று அறிவித்திருக்கிறார் அக்கட்சியின் தலைவர் gk vasan.